மருத நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வாழை தோட்டத்துக்கு வந்திருக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா எல்லா மரமும் அன்றைக்கே சொல்லிட்டு போனோம் இல்லைங்க, நல்லா குளத்தள்ளி வச்சுருக்குது அப்படின்ட்டு. அது பாருங்கள், இந்த இது பாருங்கள், இது வாழைக்காய் போல இது. அது எப்படி நல்லா குளத்தள்ளி வச்சுக்குது பாருங்கள். அதுவும் வாழைக்காய் தான், அதை குளத்தள்ளி இருக்குது. இது பழம்னு நினைக்கிறது, ஏதோ ஒரு பழம், அது கண்டிப்பாக பழமாக தான் இருக்கும். அப்படியே தள்ளி குளத்தள்ளி எல்லாமே குளத்தள்ளி வச்சுருக்குதுங்க. இப்போ நம்ம அண்ணன் ஏழுமலை அண்ணன் தான் கேட்கணும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. இதுவும் பாருங்கள், மொத்தம் 4 ஆயிடுச்சா. அவன் உள்ளார அப்படியே ஃபுல்லாக குளத்தள்ளி வச்சுருக்காங்க. 4, இதோ இது ஒன்று 5, 5, இது 6. நல்லா சினிமாட்டிக் லொக்கேஷன் மாதிரி இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. யார் ஏழுமலை அண்ணா? ஆமாம், ஏழுமலை அண்ணன் தான் போகிறாரு. ஒரு மாட்டை கட்டிட்டு வராராம். இங்கே பாருங்களேன், இது பாருங்க, இவ்வளோ பெருசு வந்திருக்குது இது. ஆனால் ஏன் இந்த இடத்துலலாம் கொலையை வைக்கலன்னு தெரில. அந்த சீப்பை வைக்கல பாருங்க, அந்த சீப்பெலாம் அதோட நிறுத்தி போச்சு. நமக்கு இதனுடைய இது தெரியல. அதான் வச்சு சும்மா கட கட கடன்னு நம்ம அழகாக பண்ணலாம், பண்ண முடியல. இது பாருங்க. ஸோ நான் கணக்கு விட்டுட்டேன். ஒரு எப்படியும் ஒரு 10க்கு மேலே இருக்குங்க. 10 மரத்துக்கு மேலே தள்ளி இருக்குது, கொலை தள்ளி இருக்குது. ஆனால் பெருசாக இல்லை, அவ்வளோதான். சும்மா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா அப்படி தான் இருக்குது. சரி, நம்ம ஆசைக்கு வச்சாச்சு வச்சாச்சு பார்த்தாச்சு, அவ்வளோதான். ஒரு விட்டுடணும், நம்ம அதுக்கு மேலெலாம் ரொம்ப ஆசைப்படக்கூடாது. அது வெட்டிடலான்றாரு, வெட்டினா நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரில. அந்த மரம் பாருங்க, அதனால அது நிறைய இருக்குது கொலை. இல்லை, நேற்று நல்லா மழைங்க, நேற்று மதியானத்துக்கு மேலே நல்லா மழை. அதனால் தரையெல்லாம் வந்து ஈரமாக இருக்குது. எல்லாம் பழம்னு நினைக்கிறேன், அதான் அப்படி இதுவாக இருக்குது. இதுக்கு முட்டு கொடுக்கணும், இது சாஞ்சி போய் கிடக்குது, இதுக்கு முட்டு கொடுக்கணும். இந்த மரம் மட்டும் தான் சாஞ்சி போயிருக்குது. அதெல்லாம் நல்லா ஹைட்டு, நல்லா ஹைட்டு வருதுங்க. என் மேலே, என் தலைக்கு மேலே நல்லா வருது. ஆனால் நம்ம தோட்டத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வரல, அந்த அளவுக்கு ஹைட்டு வரல. இலையெல்லாம் கூட யாராவது வந்து நமக்கு கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம கொண்டு போய் அழகாக வச்சோம்னா நம்ம போயிடும். புரட்டாசி மாதம்ல இலையில சாப்பிட்றதுக்கு எடுத்துன்னு போவாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் கூட பாருங்க, இதெல்லாம் பழுத்துரும். இதெல்லாம் கொட்டலை இன்னும், அந்த இது கொட்டிடுச்சுனா தான் கட் பண்ண முடியும்.